2009ஆம் ஆண்டில் இருந்து விசேஷமாக போர் முடிவுக்கு வந்த காலத்தில் இருந்து நாங்கள் கொள்கை ரீதியாக எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டு வருகின்ற விடயம், சிங்கள தேசம் வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்ததாக அந்த போருடைய முடிவு காரணத்தினாலே நம்பியிருக்கின்றது. அவர்களுக்கு இனி தமிழ் மக்கள் தமிழ் தேசியவாதத்தை கைவிடுவார்கள், படிப்படியாக கைவிடுறதுக்குரிய ஒரு நிலைமையை உருவாக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை, அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்கின்ற ஒரு நிலையிலேயும் அந்த கனவு, இலங்கை தீவுன்றது வெறும் சிங்கள பௌத்தர்களுக்கு மட்டும் சொந்தம், தமிழ் தேசம் என்றதுக்கு இடமே இல்லை என்ற ஒரு நிலைமையை தமிழ் மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை போருக்கு பிறகு, அந்த இன அழிப்புக்கு பிறகு நிறைவேற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கையிலே செயல்பட போயினம் என்ற ஒரு கருத்தை நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற இயக்கம் ஸ்தாபிக்கப்பட்ட நாளில் இருந்து நாங்கள் அந்த கருத்தை தெளிவுபடுத்தி கொண்டு வருகிறோம். அப்போ ஒரு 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 தத்துவம், சிங்கள தேசியவாதம் தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக அழிக்கலாம் என்று நம்பி இருக்கின்ற ஒரு சூழலிலே அந்த தத்துவத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழ் தேசியம் வலியுறுத்துகின்றது. சிங்கள தேசியத்தை நிராகரித்து, சிங்கள தேசியவாதத்தை, அதாவது தமிழ் தேசத்தை அழிக்கின்ற இல்லாட்டி நிராகரிக்கின்ற தேசியவாதத்தை நிராகரித்து அதை வலியுறுத்துகின்ற, தமிழ் தேசியவாதத்தை வலியுறுத்துகின்ற ஒரு நிலைப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்கிறதின் ஊடாக மட்டும்தான் அந்த அழுத்தம் உருவாகும் என்ற கருத்தையும் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். அப்ப இந்த போர் முடிஞ்ச சூழலிலே தமிழ் மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாமல், பாதிப்புண்டா உதாரணத்துக்கு வந்து ஒரு தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த தேர்தலில் வந்து தமிழ் மக்களுக்கு பிரதிநிதித்துவம் வரக்கூடிய இடத்திலே அந்த பிரதிநிதித்துவத்தை இழக்காமல், ஆனால் அதே நேரம் வந்து நாங்கள் எங்களுடைய தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்தியும் சிங்கள தேசியவாதத்துடைய இந்த இனவாத போக்கை நிராகரித்தும் வெளிக்காட்டக்கூடிய ஒரே ஒரு தேர்தல் இந்த ஜனாதிபதி தேர்தல். என்னன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து தமிழ் மக்கள் வந்து அந்த சிங்கள தேசியவாதம் ஊடாக உருவாக்கப்பட்ட ஒரு தேர்தல் முறையை என்று இருந்தாலும் கூட அதை நிராகரித்தால் வந்து பிரதிநிதித்துவத்தை வந்து நாங்கள் முற்றுமுழுதாக வந்து நிராகரிக்க இழக்க வேண்டி வரும். அதே போன்று உள்ளூராட்சி தேர்தல்லையும் வந்து அந்த பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. பிரதிநிதித்துவம் முற்றுமுழுதாக நாங்கள் இழக்க வேண்டி வரும்.
அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஜனாதிபதி தேர்தலில் மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான இழப்பும் வராது. இந்த தேர்தலில் எங்களுக்கு எந்த விதமான நன்மையும் வரப்போறது இல்லை என்றால் சிங்கள தேசியத்தில் வந்து ஆட்சிக்கு வரக்கூடிய அனைத்து தரப்புகளும் தமிழ் தேசியத்தை நிராகரித்து கொண்டிருக்கிறார்கள், ஒற்றை ஆட்சியை வலியுறுத்துகிறார்கள். 13ஆம் திருத்தத்தை பேருக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை கூட கழிச்சு கொண்டு வருவதற்கு தான் யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து இந்த யார் போட்டியிட்டு யார் வந்தாலும் தமிழ் தேசியவாதத்துக்கு வரக்கூடிய நெருக்கடி வந்து நிரந்தரம், அதுல இருந்து எந்த விதமான மாற்றம் இருக்க போறது இல்லை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே வந்து சிங்கள தேசியவாதம் ஒரு உச்சத்திலே இருக்கிற ஒரு தேர்தல் முறையிலே தமிழ் தேசியவாதம் அதுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகுது. ஏனால் இந்த தேர்தலில் வந்து நாங்கள் போட்டியிட்டாலும் வந்து நாங்கள் வெல்ல முடியாது. விளங்கு, தமிழ் மக்கள் அனைத்தும் சேர்ந்து வாக்களித்தாலும் வெல்ல முடியாது. ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தலின் ஊடாக நாங்கள் சிங்கள தேசத்துடைய அரசியலமைப்பு, சிங்கள தேசத்துடைய அந்த வட்டத்துக்குள்ளே நாங்களும் இருக்கிறோம் என்ற கோணத்துல தான் அது பார்க்கப்படும். ஆகவே சிங்கள தேசம் என்ற வட்டத்துக்குள்ளே இருந்து விலகி தமிழ் மக்கள் தங்களுடைய தனித்துவத்தை விடாப்பிடியாக வந்து வலியுறுத்தினம் என்று காட்டக்கூடிய ஒரே ஒரு தேர்தலும் ஒரே ஒரு முறையும் இந்த ஜனாதிபதி தேர்தலும் ஒரு பகிஷ்கரிப்பும். விளங்குதானே? இப்போ உதாரணத்துக்கு வந்து இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி ஒரு வேட்பாளர் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்றால் அந்த வேட்பாளருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்திகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து நேற்று வரைக்கும் ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை வலியுறுத்துகிற தரப்பு நேற்று வரைக்கும் அந்த தரப்புக்குள்ளே வந்து ஒரு 2 கிழமைக்கு முன்னம், இந்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு 2 கிழமைக்கு முன்னம் ரணில் விக்ரமசிங்கன்ற ஆட்சி தான் மிக சிறந்த ஆட்சி என்று சொல்லக்கூடிய தரப்புகள் வந்து அதுக்குள்ளே நிற்கணும். நேற்று முந்த நாளும் வந்து ரணில் விக்ரமசிங்கோட சந்திச்சு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துகிற தரப்புகள் வந்து அங்கே நிற்கணும். அப்படிங்க சொல்ற 13ஆம் திருத்தத்தை எந்த ஒரு இடத்திலையும் வந்து விட்டு கொடுக்காத தரப்புகள் அங்கே இருக்கிறோம். முழு பேரும் 13ஆம் திருத்தத்தை நிராகரிக்கிறதுக்கு தயாரில்லாத தரப்புகள் இருக்கிறோம். 13ஆம் திருத்தம் தான் கடந்த 87ஆம் ஆண்டுல இருந்து தோத்து போன தமிழ் மக்களுக்கு ஒரு சாவுக்கேடாக இருக்கக்கூடிய ஒரு முறை.
அப்படிங்க சொல்றேன். ஆனால் ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிறுத்தி இன்றைக்கு தமிழ் தேசியவாதம் என்ற ஒரு தத்துவத்தை வந்து காட்டி அவர்கள் உண்மையிலே என்ன செய்யணும் என்றால் தமிழ் தேசியத்தை ஒரு வகையில வந்து கைவிட பண்றதுக்கு, அதை சமரசம் செய்யறதுக்குரிய ஒரு முறையைத்தான் அவர்கள் மக்களுக்கு திரும்ப திரும்ப வந்து காட்டினோம். எப்படி தமிழ் தேசியவாதத்தில் வந்து ஒரு உச்ச நலனை வெளிக்கொண்டு வரக்கூடிய முறைமை வந்து ஒரு பகிஷ்கரிப்பு. அதனால் இந்த தேர்தலில் வந்து நாங்கள் பாதிப்பில்லாமல் வந்து முற்றுமுழுதாக இந்த முறைமையை வந்து நிராகரிக்கக்கூடிய ஒரு சூழலை காட்டக்கூடிய இடத்திலையும் நாங்கள் இலங்கையர்கள் என்ற ஒரு அரசியலமைப்பு முறைக்கு உள்ள நாங்கள் தொடர்ந்தும் விசுவாசமாக அதுக்குள்ளேயே இருக்க பார்க்கிறோம் என்ற ஒரு செய்தியை ஒரு வேட்பாளரை நிறுத்துவதின் ஊடாக அவர் தேசியவாதத்தை பேசலாம், ஆனால் நிறுத்துவதின் ஊடாக வந்து அதை காட்டுறதுக்கு முயற்சிக்கிற ஒரு முறைமையைத்தான் அவர்கள் இந்த முறை வந்து கடைபிடிக்கிறோம். ஒரு பக்கம் வந்து அவர்கள் ஒருத்தரும் தமிழ் தேசியவாதத்துக்கு நேர்மையாக செயல்படுற தரப்பும் இல்லை. அவர்கள் ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்துக்கு வந்து முழுமையாக தங்களுடைய விருப்பத்தை காட்டியிருக்கிறோம். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து வெளிநாட்டு சக்திகளை சந்திக்கிற ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து அவர்கள் 13ஆம் திருத்தத்தை வந்து ஆதரிக்கிற ஒரு நிலைப்பாட்டைத்தான் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். ஆனால் அதே நேரம் ஒரு தேர்தலுக்கு போய் 13ஆம் திருத்தத்தை வந்து வலியுறுத்த முடியாது. என்னென்ன தமிழ் மக்கள் அவர்களை தூக்கி எறிவினோம். அப்ப தமிழ் மக்கள் மட்டத்தில் போய் ஏதோ ஒரு வகையில் அந்த வாக்கை பெற்று, ஆனால் சிங்கள இந்த தேசியவாத கட்டமைப்புக்குள்ள நாங்கள் தொடர்ந்து விரிக்கிறோம் என்ற அந்த வட்டத்துக்குள்ள வந்து வச்சிருக்கிறதுக்கு இன்றைக்கு இந்த தேர்தலில் வந்து போட்டியிடுற ஒரு நிலைமையை வந்து அவர்கள் மிக கெட்டித்தனமாக வந்து உருவாக்கி மக்களை தொடர்ந்தும் அந்த வட்டத்துக்குள்ளேயே வந்து நிரந்தரமாக வச்சிருக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். அதுதான் இந்த பொது வேட்பாளர். அதை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். தமிழ் தேசியவாதம் என்ற கோணத்தில் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி மக்களை ஆதரிக்க பண்றதுன்றது இலங்கையர் என்ற வட்டத்துக்குள்ள தொடர்ந்தும் தமிழ் தேசியவாதத்தை முடக்கி வச்சிருக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் என்றதை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். ரெண்டாவது விடயம் வந்து பூகோள அரசியல். இதில் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் சொல்லிக் கொண்டு வாரோம், இந்த தேர்தலில் வந்து சர்வதேச சக்திகளுக்கு வந்து நலங்கள் இருக்கின்றன. அந்த நலங்கள் பெரிய அளவில் வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற அந்த கருத்தை நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டு வருகிறோம். இந்த தேர்தலில் வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து வெள்ள பண்ணுறதுக்கு விசேஷமாக வந்து மேற்கு நாடுகளும் இந்தியாவும் வந்து விரும்பியிருக்கிறோம்ன்றது வந்து ஒரு இந்த தேர்தல் முறைமையும் இந்த உள்ளக ரீதியாக நடக்கின்ற அரசியல் நிலைப்பாடுகளும் அதுவும் விசேஷமாக வந்து சர்வதேச சக்திகளுடைய நலங்களையும் எடுத்து பார்த்தால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ ரணில் விக்ரமசிங்கவை வந்து வெள்ள பண்ணுறது தான் மேற்கு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் மிக முக்கியமாக படுதாக இருந்தால் அந்த வெற்றியை வந்து வெற்றி வாய்ப்பை கூட்டக்கூடிய ஒரு நிலைமையை அவர்கள் தேடுவார்கள். ஆனால் இன்றைக்கு கடந்த 15 வருஷமாக வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து தமிழ் மக்கள் மட்டத்தில் ஒரு நட்பு சக்தியாக வந்து காட்டின காலம் இன்றைக்கு முற்றுமுழுதாக அம்பலப்பட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக ஆரம்பத்தில் இருந்து அவரை நிராகரித்து வந்ததுக்கான நாங்கள் சுட்டிக்காட்டின காரணங்கள் அனைத்தும் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப தமிழ் மக்களுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ராஜபக்ச தரப்புக்கும் இடையில உண்மையிலே எந்த விதமான வித்தியாசமும் இல்லை என்ற உண்மை இந்த 2.5 வருஷமாக வந்து இந்த ரணில் விக்ரமசிங்க போய் ராஜபக்ச தரப்பை காப்பாத்தின நிலையில இருந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களுடைய வாக்குகள் வந்து ரணில் விக்ரமசிங்கக்கு விழும் என்று எதிர்பார்க்க முடியாத ஒரு கசப்பான உண்மை இந்த வெல்லரசுகளுக்கு, ரணில் விக்ரமசிங்க விரும்புகிற மேற்கு இந்திய வெல்லரசுகளுக்கு வந்து உருவாகி இருக்கு. ஆகவே தமிழ் மக்களுடைய வாக்குகள் ரணில் விக்ரமசிங்கக்கு விழப்போறது இல்லையா இருந்தால் அதை வேறொரு தரப்புக்கு ரணில் விக்ரமசிங்கவுடைய வெற்றிக்கு இல்லாட்டி வெல்லக்கூடிய வாய்ப்பை இல்லாமல் செய்யக்கூடிய வேறொரு தரப்புன்ற கைக்கு போகக்கூடாதுன்றதுல வந்து அவர்கள் அக்கறை செலுத்தினார். அப்ப அந்த வாக்கை இன்னொரு ஒரு வேட்பாளருக்கு, சிங்கள வேட்பாளருக்கு போட பண்றதுக்கான வாய்ப்புகளும் மிக குறைவு. அதனால் இன்றைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கக்கு பதிலாக வந்து சஜித் பிரேமதாஸ் இருக்கு, அனுரகுமார திசாநாயக்க இருக்கிறார். அவை எல்லாருமே வந்து 13ஆம் திருத்தத்தை வந்து வலியுறுத்தி கொண்டு வருகின்றனர். இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லினோம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 2009ஆம் ஆண்டு கூட்டமைப்பில் இந்த விலகின இடத்துல 13ஆம் திருத்தத்துக்குள்ளதான் எங்களோட அரசியலை கொண்டு போய் முடக்க போயினம், கூட்டமைப்பும் அதுக்கு முழுமையாக உடந்தே என்று நாங்கள் சுட்டிக்காட்டின நேரத்தில் சில வழியில் எங்களோட மக்கள் அந்த காலத்தில் வந்து பெருசாக நம்பாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வந்து வெளிப்படையாக இந்த தரப்புகள் வந்து 13ஆம் திருத்தத்தை தான் வலியுறுத்தி கொண்டு இருக்கிறோம், விசேஷமாக சிங்கள தரப்புகள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து தமிழ் மக்களோட வாக்குகள், விசேஷமாக ஈழத்தமிழர்களோட வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களோட வாக்குகள் வந்து இந்த சிங்கள வேட்பாளருக்கு விழுமண்ட ஒரு நிலைமை ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற ஒரு சூழல்ல பகிஷ்கரிப்பு வெல்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
தமிழ் மக்கள் இந்த முறை வந்து இந்த தேர்தலில் வந்து அக்கறையே காட்டாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் வந்து அதிகரிக்கும் என்ற ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கின்றது. அப்போ ஒரு பக்கம் வந்து ரணில் விக்ரமசிங்கக்கு அந்த வாக்கு விழாவிட்டாலும் அது வேற எவருக்கும் போகாதென்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் கூட அது ஒரு பகிஷ்கரிப்பாக அது மாறக்கூடாது என்றால் அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு அங்கீகாரமாக அமையும் என்ற ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே நேற்று வரைக்கும் ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை வலியுறுத்தி வந்த தரப்புகள் கொஞ்ச பேரை சேர்த்து அவர்களை ஏதோ ஒற்றுமை என்ற போலி ஒற்றுமையை காட்டி இந்த 13ஆம் திருத்தத்தையும் நிராகரித்து ஒற்றையாட்சியை நிராகரித்து ஏதோ சமஷ்டியை வலியுறுத்துவதாக சொல்லி எல்லாரும் அதுக்கு பின்னால் ஒற்றுமைப்பட்டிருக்கிறோம் என்ற ஒரு போலியான ஒரு நிலைமையை காட்டி இந்த பகிஷ்கரிப்பில் இருந்து மக்களை தவிர்த்து ரணிலுக்கு மாற்றாக போகக்கூடிய வாக்குகளையும் பகிஷ்கரிப்பு வாக்குகளையும் சேர்த்து தங்களுக்கு விசுவாசமான ஒரு தரப்புக்கு வந்து எப்படி என்றாலும் எடுக்கணும் என்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இன்றைக்கு வந்து இந்த பொது வேட்பாளர் என்ற தரப்பை உருவாக்கப்பட்டு போய்கொண்டிருக்கு. இன்னொரு பக்கத்தில் வந்து தமிழரசு கட்சியின் ஒரு அணி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரிக்கிறான்னு சொல்லியிருக்கு. சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரிக்கிறதாக சொல்லியிருக்கிற அணி கடந்த 15 வருஷம் 2009க்கு பிறகு, 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு சமஷ்டி என்ற வார்த்தை உச்சரிக்கிறதுக்கே தயார் இல்லாமல் இருந்த தரப்பு. சமஷ்டி என்ற வார்த்தையே தேவையில்லை, லேபிள்ஸ் தேவையில்லை என்று சொல்லிக் கொண்டு இருந்த தரப்பு. அப்ப இந்த தரப்பு இன்றைக்கு திடீரென்று சமஷ்டியையும் தமிழ் தேசத்தையும் உச்சரிக்க தொடங்கியிருக்கு. சமஷ்டி என்றும் தமிழ் தேசம் என்றும் உச்சரித்து கொண்டு அதை தமிழ்ல மட்டும் சொல்லாமல் சிங்களத்திலையும் சொல்லி அந்த தரப்பு வந்து சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தாராண்டு முடிவெடுத்து இருக்கின்றது. சஜித் பிரேமதாசக்கு ஆதரவு தாராக முடிவெடுத்து போட்டு அதே நேரம் அனுரகுமாரா பற்றியும் வந்து புகழ்றாங்க. அப்ப இது என்ன நடக்குதுன்னா, ஒரு சிங்கள மக்கள் மட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வந்து வாக்குகள் விழாமல் சஜித் பிரேமதாசவுக்கு வரக்கூடிய வாக்குகளை ஏதோ ஒரு வகையில் வந்து குழப்பி சஜித் பிரேமதாசாவுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கக்கும் விட வாக்குகள் வரக்கூடாதுன்றதுக்கு தமிழ் தேசியவாதிகள் சஜித் பிரேமதாசோட இருக்கினம். அப்படியாக இருந்தால் சஜித் பிரேமதாச எந்த அளவு தூரத்துக்கு சிங்கள தேசியவாதத்துக்கு நேர்மையாக நடந்து கொள்வார் என்றது குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க நோக்கி இல்லாட்டி அவருக்கு சஜித் பிரேமதாசுக்கு போகாமல் தடுக்கிறதுக்குரிய ஒரு முறைமையை கையாளுறதும் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து இன்றைக்கு சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கிற வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு கிடையாது. அப்போ தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து ஒரு குழப்பம் வரப்போறது இல்லை. அவர்களுடைய நிலைப்பாடு சிங்கள மக்கள் மட்டத்தில் மட்டும்தான் குழப்பங்களை ஏற்படுத்தலாம் என்றால் ஏற்படுத்தும். ஆகவே இது எல்லாத்தையும் நீங்கள் தொகுத்து பார்த்தால் இன்றைக்கு தமிழ் தேசியத்துக்கு நேர்மையாக ஒரு செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வழி பகிஷ்கரிப்பு மட்டுமே. அதில் எந்த விதமான குழப்பமும் இருக்க போறதில்லை. அது எல்லாத்துக்கும் அப்பால போர் 2009ஆம் ஆண்டு முடிவடைஞ்சதுக்கு பிறகு தமிழ் மக்களுக்கு அப்பட்டமாக வந்து தமிழ் மக்கள் அடியோட நிராகரிக்கிற 13ஆம் திருத்தம் என்ற விடயம் வலியுறுத்தப்பட்டு கொண்டு நடக்கின்ற ஒரு தேர்தலில் தமிழ் மக்கள் இதோட நாங்கள் சம்பந்தப்படுறதுக்கே தயார் இல்லை, இந்த முறைமையே நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று காட்டக்கூடிய மிக உச்ச வழிமுறை இந்த பகிஷ்கரிப்பு மட்டும் மட்டும். ஆகவே நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு மிகவும் பொறுப்போடு கேட்டுக்கொள்கின்றோம், மிகவும் பொறுப்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து இந்த போலி ஒற்றுமை என்ற கோஷங்களுக்கு விலை போகாதீங்கோ, விலை போகாதீங்கோ. இந்த போலி கோஷங்களுக்கு நீங்கள் மறந்து, நீங்கள் ஏமாந்து ஆணையை கொடுக்கிற ஒரு நிலைமை உருவாகினால் நாளைக்கு அந்த ஆணையை வைத்து இந்த ஒற்றையாட்சிக்குள் முடக்குகின்ற, அந்த ஆணையை காட்டி இந்த ஒற்றையாட்சியை ஒற்றையாட்சிக்குள் தமிழ் அரசியலை முடக்குகின்ற சதி முயற்சிகள் முன்னெடுக்கப்படும். தயவு செய்து நீங்கள் அதை விளங்கிக் கொள்ளுங்கள். நாங்கள் மிக பொறுப்போடு கூறுகின்றோம்.
மிகவும் பொறுப்போடு கூறுகின்றோம். இந்த தேர்தல் தமிழ் மக்களோட சம்பந்தப்பட்ட ஒரு தேர்தல் அல்ல. இந்த தேர்தலில் வந்து நாங்கள் எதுவுமே சாதிக்க முடியாது. எதுவுமே நாங்கள் எங்களுக்கென்று சாதிக்க முடியாது. சாதிக்கக்கூடிய ஒரே ஒன்று, உலகத்துக்கு தமிழ் மக்கள் இந்த முறைமையை தொடர்ந்தும் ஏற்க தயாரில்லை, நாங்கள் இனிமேலும் ஏமாறுறதுக்கும் தயாரில்லை என்ற ஒரு செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தர்ப்பம் மட்டும்தான் இந்த பகிஷ்கரிப்பு ஊடாக நாங்கள் அடையலாம். அந்த வகையில் வரப்போகிற 21ஆம் தேதி சம்பந்தப்படாத எந்த விதமான நன்மையும் கொடுக்க போக இல்லாத இந்த தேர்தல் முறைமையிலிருந்து விலகிக்கொண்டு நாங்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசியத்தை அங்கீகரிக்க பண்றதுக்குரிய ஒரு நேர்மையான ஒரு பயணத்திலே மிகவும் உறுதியாக ஈடுபடுவதற்கு எங்களுடைய மனோநிலையை தயார்படுத்துறதுக்கு எங்களுடைய மக்கள் தங்களை தயார்படுத்தணும் என்று கேட்டுக்கொண்டு, வரப்போகின்ற 21ஆம் தேதி தமிழ் மக்கள் ஒரு இன அழிப்பு ஊடாகவும் சதிகள் ஊடாகவும் தொடர்ந்தும் ஏமாற முடியாத ஒரு நிலைக்கு அவர்கள் வளர்ந்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தியை இந்த தேர்தலை முழுமையாக பகிஷ்கரிப்பதின் ஊடாக நம்முடைய மக்கள் நிலைநாட்ட வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடும் உரிமையோடும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.